21.9.2025 அன்று சந்திர கிரகணத்தால் ஜாக்பாட் அடிக்க போகும் 4 ராசி யாரு? 10 நாளைக்கு அடித்து தூள் கிளப்பும். அது மட்டும் இல்லை, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய 3 ராசி எது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சந்திர கிரகணம் இப்போ தான் ரீசெண்டாக நடந்து முடிஞ்சது. அதை தொடர்ந்து இந்த வருஷத்தோட கடைசி சூரிய கிரகணமும் இப்போ நடக்க இருக்குது. இந்த ஆண்டு செப்டம்பர் 21ஆம் தேதி சூரிய கிரகணம் நடக்க போகுது. இந்த வருஷம் இந்த கிரகணம் பித்ரு அமாவாசை, அதாவது மகாலயபட்ச அமாவாசையில் நடக்க இருக்கிறதுனால மிகவும் சிறப்பான ஒன்றாக சொல்லப்படுது. செப்டம்பர் 21ஆம் தேதி இரவு 11 மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் அதிகாலை 3:24 வரையும் கிரகணம் நீடிக்க இருக்கு. இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியாது, அதோட சூதக காலமும் இங்கே பொருந்தாது. அப்படி இருந்தாலும் இந்த சூரிய கிரகணம் நிகழ்வு வானத்தில் உருவாகும் போதெல்லாம் அது பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும், எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, அவங்கள பல வழிகளில் பாதிக்குது. சூரிய கிரகணத்தின் போது பூமியில் வாழும் அனைத்து உயிரினங்களும் சில நேரம் அதிர்ச்சி அடைந்து அதற்கு பிறகு கலக்கமடைகின்றன அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளது. அது நம்ம நாட்டில் தெரியல அப்படின்னாலும் சில ராசிக்காரர்களுக்கு நன்மையாகவும் சில ராசிக்காரர்களுக்கு சில பாதிப்புகளையும் ஏற்படுத்தும். இந்த கிரகண நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த அசுப சக்திகள் ரொம்ப வலுவாக இருக்கும். இந்த சமயத்தில் நம்ம பரிகாரங்கள், சடங்குகள் ஏதாவது செஞ்சாதான் நமக்கு நேர்மறையான மாற்றங்கள் நிகழும். கிரகணத்தின் விளைவுகளை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி சரியான முறையில் பரிகாரம் செய்யணும். இந்த வருஷம் கன்னி ராசியில் கிரகணம் நடக்க இருக்கு. இதான் கடைசி சூரிய கிரகணம். இந்த வருஷம் மகாலய அமாவாசை பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஏன் அப்படின்னா ஆவணி மாதம் பௌர்ணமி நாளில் பித்ருபக்ஷ தொடக்கத்தின் போது முழு சந்திர கிரகணம் ஏற்பட்டது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மகாலய அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையில சூரிய கிரகணம் ஏற்பட இருக்கு. அதனால இது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டுள்ளது. ஸ்ரீ மகாகாளி ஜோதிட நிலையத்தின் மூலம் பண்டிட் ஸ்ரீ ரமணாச்சாரி குருஜி அவர்கள் குடும்ப பிரச்சனை, காதல் பிரச்சனை, கடன் பிரச்சனை, வீடு வாஸ்து பிரச்சனை, திருமண பிரச்சனை, லக்ஷ்மி சாந்தி, கண் திருஷ்டி, பிரிந்த காதல் சேர்த்து வைத்தல், கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவு தீர்த்தல், நாகதோஷம், செவ்வாய் தோஷம், தொழிலில் முன்னேற்றம், வெளிநாடு பிரயாணம், ஆண் வசியம், பெண் வசியம், செய்வினையால் ஏற்படும் கோளாறு இவற்றுக்கு தீர்வு காண நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் போதும், மேலே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுனீங்கன்னா பண்டிட் ஸ்ரீ ரமணாச்சாரி குருஜி அவர்கள் உங்களுக்கு ஆன்லைன்லேயே ஜாதகம் பார்த்து சொல்வார். சரி, முதல்ல இந்த ஜாக்பாட் அடிக்க போகிற 4 ராசி யாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இதில் மொதல் ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. ரிஷபராசிக்கு 11ஆம் வீடான மீனத்தில் சூரிய கிரகணம் நிகழ உள்ளது. மீனராசி அதிபதியான குரு ரிஷபத்தில் இருக்கிறாரு. இப்படிப்பட்ட நிலையில உங்களுக்கு நிதிநிலை ரீதியான நன்மைகள் கிடைக்கும். பங்குச்சந்தையிலலாம் முதலீடு செஞ்சுருந்தீங்கன்னா அதுலலாம் நல்ல லாபம் கிடைக்கும். கிரகணத்தால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். கடின உழைப்பிற்கான அங்கீகாரமையும் பாராட்டையும் நீங்கள் பெறுவீர்கள். அதிர்ஷ்டம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். பேச்சு செயலில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பதன் மூலம் சாதகமாக இருக்கும். எதுலையும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்கள் நிதி நிலையில எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வரும். அதாவது வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். உங்கள் விருப்பங்கள்லாம் நிறைவேறும். ஆசைகள் நிறைவேறும். உங்கள் ஆசைகளை நிறைவேற்ற நிதி ஒரு தடையாக இனி இருக்காது. புது மனை, வீடு, வாகனம் இது மாதிரி வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு ஏற்படும். அடுத்தது மிதுன ராசி. இந்த ராசியை சேர்ந்தவர்களுக்கு 10ஆம் வீடான கர்மஸ்தானத்தில் சூரிய கிரகணம் நிகழ இருக்கிறது. இந்த நிகழ்வால் பார்த்தீங்கன்னா பழைய அறிமுகமானவர்களின் உதவியால் பல நன்மைகள் கிடைக்கும். அது உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், யார் மூலமாவது உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். கடந்த கால முயற்சிகள் ஏதாவது தொழிலில் செய்கிறீங்க, இல்லை வேலையில் ஏதாவது முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இதெல்லாம் தடையாக இருந்தது அப்படின்னா அந்த கடந்த கால முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு இப்போ சாதகமாக இருக்கும். முதலீடுகள் மூலம் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் இருக்கும். தொழில்நுட்ப திறனும் நிர்வாகமும் அதிகரிக்கும். உங்களின் திட்டமிடல், ராஜதந்திரத்தால் செயல்களை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். போட்டித்திறன், கடின உழைப்பின் மூலம் மேலதிகாரிகள் மூலம் பாராட்டு கிடைக்கும். பல விதத்தில் லாபங்கள் அதிகரிக்கும். உங்கள் திறமைகளை கண்டு உயர் அதிகாரிகள் மெச்சுவார்கள். அந்த அளவுக்கு நீங்கள் செயல்படுவீர்கள். உயர் பதவிக்காக பரிந்துரைப்பார்கள். கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். உங்கள் கடமைகளை சிறப்பாக செய்ய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். உங்கள் படைப்பாற்றல் மேம்படும். தொழில் வாழ்க்கையில் காணப்பட்ட தடைகள் விலகி செல்லும். புதிய பணிகளை தொடங்கும் வாய்ப்பு கிடைக்கும். அடுத்தது மகரம். மகர ராசியை சேர்ந்தவர்கள் ராசிக்கு 3ஆம் வீடான தைரிய வீரிய ஸ்தானத்துல சூரிய கிரகணம் நிகழ இருக்கிறது. இதே நாளில் ராசிநாதன் சனி பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாகிறார். அதனால உங்களுடைய தொழில் வணிகத்தின் மூலம் நிறைய நன்மைகள் நீங்க அடைவீர்கள். முக்கியமான சில துணிச்சலான முடிவுகளை எடுப்பீர்கள். சக ஊழியர்கள், குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவும் கிடைக்கும். புதிய வேலையை தொடங்கவும் அரசியல் சமூகத்துறை தொடர்பான பணிகளில் மரியாதை அதிகரிக்கும்.
அடுத்தது கும்பராசி. கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு சூரிய கிரகணத்தால் நல்ல நிகழ்வுகள் நடக்கும். எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு தன லாபமும் நன்மைகளும் நீங்கள் பெறலாம். நீண்டகால முதலீடுகள் மூலம் வருவாய் அதிகரிக்கும். சொத்து சேரவும் வாங்கவும் முயற்சியை செஞ்சீங்க அப்படின்னா அதன் மூலம் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல பலன் கிடைக்கும். பழைய முதலீடுகள், கடின உழைப்புகள் இதன் மூலமாக வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். இந்த சூரிய கிரகணமே கன்னி ராசியில தான் நிகழ இருக்கிறது. அதனால கன்னி ராசியினருக்கு மன அழுத்தம் ஏற்படக்கூடும். வேலையில கொஞ்சம் தடை தாமதம் ஏற்படக்கூடும். முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுல கொஞ்சம் குழப்பம் வரும். அதனால முடிவுகளை நல்லா பொறுமையாக நிதானமாக எதையும் யோசித்து செயல்படுங்க. ஆனால் உங்களுடைய வேலையில் கொஞ்சம் கஷ்டம் வந்தாலும் முடிவில் வெற்றி பெறுவீர்கள். தொழில் மற்றும் நிதி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செலவுகள் அதிகரிக்க செய்யும். குழப்பமான சூழ்நிலை தான் வீட்லையும் சரி தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் நிலவக்கூடும். வரவை விட செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். சேமிப்பு குறையும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கிரகணத்தால் பாதிக்கப்படக்கூடிய ராசி தனுசு ராசி. இந்த ராசியினர் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் அக்கறை காட்ட வேண்டும். வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். எதையும் கொஞ்சம் யோசித்து நிதானமாக செய்ய வேண்டும். தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, வேலையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவுகளை எடுங்க. சட்ட சிக்கல்களில் சில சமயம் சிக்க வைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதனால் ஆவணங்களில் கையெழுத்திடுவதை தவிர்க்க வேண்டும். குடும்ப விஷயங்களில் குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையில கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். அதனால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மை அளிக்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற சிக்கல்களில் இருந்து விலகி இருங்கள். யாருக்காவது அட்வைஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் போய் நீங்கள் மாட்டிக்காதீங்க. எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யுங்க. அடுத்தது இந்த சூரிய கிரகணத்தால் பாதிக்கப்படக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தா மீன ராசி. இவர்களுக்கு தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கும். உங்கள் சேமிப்புகளை பெருமளவில் பாதிக்கும். ஆரோக்கியம் சார்ந்த பல பிரச்சனைகளை கொண்டு வரும். குடும்ப உறுப்பினர்களின் செயல்பாடுகள் உங்களை மனதளவில் காயப்படுத்தும். உங்கள் ஆரோக்கியம் சில சமயம் பாதிக்கப்படக்கூடும். அதனால் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அலட்சியம் காட்டக்கூடாது. முன்னெச்சரிக்கையுடன் இருங்கள்.